ஜோதிடத்தில் முக்கூட்டு கிரகங்கள்னு ஒன்று இருக்குது. அது என்னதுப்பா முக்கூட்டு கிரகங்கள் அப்படின்னா, சூரியன், புதன், சுக்கிரன், இது மூணுமே பெரும்பாலும் ஒன்றாவே தான் சுற்றிக்கிருப்பாங்க. அதனால் இது முக்கூட்டு கிரகங்கள்னு பேர். சரி, இந்த சூரியன், புதன், சுக்கிரன் இந்த காம்பினேஷன் வந்து மூணு ஒன்றா இருக்கும். சமயத்தில் சமயத்தில் மூணு ராசியில் இருக்கும். இந்த மூணு கிரகமும் சேர்ந்து ஒன்று சேர்ந்து நிற்கிது, ஒரே கட்டத்துக்குள்ளே நிற்கிது. அந்த கட்டம் வந்து லக்னத்துக்கு 1, 4, 7, 10 அல்லது 1, 5, 9 லக்னத்திலேருந்து என்றப்ப திரிகோணத்திலேயோ அல்லது கேந்திரத்திலேயோ நின்றுச்சுன்னு வைங்களேன், அது மிகப்பெரிய ராஜயோகம். நிறைய பேர்த்துக்கு புத்தி சொல்கிற அளவுக்கு அறிவாளியாக இருப்பாங்க, நிறைய காசு பணத்தை சம்பாதிப்பாங்க. ராஜயோக ஜாதகம்னு சொன்னேன் இல்லையா? அதனால் பொருளாதாரம் மட்டும் இல்லை, நல்ல புகழ் கிடைக்கும், பொருளாதாரத்தில் விருத்தி கிடைக்கும், சொத்து சுகம் சேர்க்கை கிடைக்கும், தன்னுடைய சுய சம்பாத்தியத்திலேயே பெரிய ஆளாக வந்துடுவாங்க, தன்னுடைய சொந்த இன்டெலிஜென்ட்லேயே பெரிய ஆளாக வந்து நிற்பாங்க. அப்பேற்பட்ட யோகம் இந்த முக்கூட்டு கிரகங்களில் வரும். ஆனால் நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோம்னாக்க, இந்த மூணும் சேர்ந்து நின்றுச்சுன்னா போச்சு, புதனும் வந்து அஸ்தங்கமாகி போச்சு, சுக்கிரனும் அஸ்தங்கமாக, எல்லாம் காலியாகி போச்சு அப்படின்னு. அப்படிலாம் கிடையாது. இந்த மூணும் ஒரே நட்சத்திர காலில் உட்காந்துருந்தா தான் பஞ்சாயத்து. மற்றபடி ஒரு வீட்டில் உட்காந்துருந்தா அஸ்தங்கமே ஆகியிருந்தாலும் புதனுக்கும் சுக்கிரனுக்கும் அஸ்தங்க தோஷம் ஒன்றும் பெரிய இம்பேக்டையே ஏற்படுத்தாது. நீங்கள் ப்ராக்டிக்கலாக ஜாதகத்தில் பாருங்கள், தெரியும்.